Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Ford Fiesta அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா Ford Fiesta மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ZXi அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 81,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான். இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 6/2/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ, அழகில் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும் இருக்காங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 22 BU 7727 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ZXi அப்படிங்கிற வேரியன்ட் தான். ரெண்டு ஓனர் வந்துடும், பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கலாம்னு சொல்லியிருக்காங்க.